திருப்பூர் மாவட்டம் உடுமலை மத்திய பேருந்து நிலையம் அருகில் உடுமலை கட்டிட பொறியாளர்கள் சங்கம் சார்பாக பொதுமக்களையும் கட்டுமானத் துறையை சார்ந்த பொறியாளர்கள் மற்றும் தொழிலாளர்களையும் கடுமையாக பாதிக்கும் வகையில் கட்டுமானத்திற்கு தேவையான எம் சாண்ட், பி சாண்ட், ஜல்லி போன்ற பொருட்களில் விலையை இந்தாண்டு இரண்டு முறை எவ்வித முகாந்திரமும் இல்லாமல் உயர்த்தியுள்ள கிரஷர் உரிமையாளர்களை கண்டிக்கும் வகையிலும் சிமெண்ட் விலை உயர்வை கண்டிக்கும் விதமாகவும் விலை உயர்வை திரும்பப் பெற வலியுறுத்தியும் உடுமலை கட்டிட பொறியாளர் சங்கத் தலைவர் கோபாலகிருஷ்ணன் தலைமையில் செயலாளர் சாந்து முகமது, பொருளாளர் ஸ்ரீதர் ஆகியோர் முன்னிலையில் ஒரு நாள் வேலை நிறுத்தம் மற்றும் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. New Trichy Times செய்திகளுக்காக உடுமலை ஜேசுதாஸ்.
பாமர பொதுமக்கள் கட்டுகின்ற கட்டிடங்களுக்கு மிகுந்த விலைக்கு சப்ளை செய்து அவர்களுடைய வீட்டின் உறுதித்தன்மையை கெடுக்குமாறு செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதை தடுத்து நிறுத்த ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், கட்டுமான பொருட்களின் விலையை குறைக்க கோரி ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம். கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். கிரஷர் உரிமையாளர்களின் அநியாய விலை உயர்வை கண்டிக்கிறோம். கிரஷர் உரிமையாளர்களை ரத்து செய், ரத்து செய். எம் சாண்ட் விலை, பி சாண்ட் விலை உயர்வை ரத்து செய். ஜல்லி கற்கள் விலை உயர்வை ரத்து செய், ரத்து செய். தமிழக அரசே, தமிழக அரசே, நடவடிக்கை எடுக்கின்ற நடவடிக்கை எடு.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
கட்டுப்படுத்த விலை உயர்வை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடு.
கட்டுப்படுத்த விலை நடவடிக்கை எடு.
மணல் குவாரி கிரஷர் உரிமையாளர்களே, உரிமையாளர்களே,
உரிமையாளர்களே, உரிமையாளர்களே,
எம் சாண்ட் விலையை ரத்து செய்.
திசை மாறும், திசை மாறும்.
எச்சரிக்கிறோம், எச்சரிக்கிறோம்.
எச்சரிக்கிறோம், எச்சரிக்கிறோம்.
அனுப்பாதே, அனுப்பாதே, அனுப்பாதே.
அனுப்பாதே, அனுப்பாதே.
நமது கனிம வளங்களை வெளி மாநிலங்களுக்கு அனுப்பாதே.
நமது கனிம வளங்களை வெளி மாநிலங்களுக்கு அனுப்பாதே.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
விலை உயர்வை குறைத்திட ஆர்ப்பாட்டம்.
விலை உயர்வை ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
கட்டுமான பொருளின் விலை உயர்வை குறைக்க ஆர்ப்பாட்டம். கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.